ஆ.
ஓ.
என்ன பண்ணுறீங்க?
அரிசி பருப்பு சோறாக்க போகிறேன்.
ஓ, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன அரிசி ஒரு சாப்பாடா?
ஆமாங்க.
சரி சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? இருங்க.
ம். பருப்பு ஒரு அரிசி அரிசி ஒரு 2.5 டம்ளர் போட்டேன்.
இது என்னது அரிசி எவ்வளோ? 2.5 கிளாஸா? சரி, இப்போ என்ன போடுறீங்க?
2.5 டம்ளர் இல்லை கண்ணே, 3 டம்ளர்.
சரி, எவ்வளவோ நம்ம கலவா போட்டிருக்கீங்க. 3 கிளாஸா?
3 டம்ளர். 3 டம்ளர்.
சரி, அதுக்கு பருப்பு எவ்வளோ போடுறீங்க?
ரெண்டு ரெண்டு போடுறோம்.
2 துவரம் பருப்பு, ரேஷன் கடை பருப்பு.
ஆமாம். ஆமாம், அது போட்டாத்த நல்லா இருக்கு.
அரிசி ரேஷன் அரிசி தான். ஆ,
பருப்பு நிறைய போடணும்.
3 டம்ளர் பெரிய டம்ளரில் அரிசி போட்டு இந்த கிளாஸில் குட்டி கிளாஸில் 2 டம்ளர் பருப்பு.
ஆமாம், இந்த சின்ன டம்ளர். ம். ஓ.
இப்போ அரைக்கிறதுக்கு என்னென்ன போடுறீங்க?
அரைக்கிறது பாரு.
ஒவ்வொன்றா சொல்லுங்கள்.
ஜீரகம்,
ஆ, சீரகம்,
அப்புறம் சோம்பு,
சோம்பு கொஞ்சம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
ஆமாம், 3 குருமிளகு,
குருமிளகு,
அப்புறம் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை.
ஆ, பூண்டு 4 பல்லு பூண்டு, இஞ்சி இத்தினூண்டு, கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
ம்.
ம்.
இப்போ இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றணும் ஏம்மா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
வேறு
பட்டை,
பட்டை, ம், கொஞ்சமாக பட்டை.
ஆமாம், கிராம்பு,
ம். அப்புறம் வேறு என்னம்மா?
அவ்வளோதான்.
வரமிளகா.
ஆ,
வரமிளகாய் நீங்கள் மறந்துட்டீங்க, நான் ஞாபகம் வச்சுருக்கேன். அம்மா வைக்கிற அரிசி வீடு சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இன்னைக்கு ஜம்முன்னு இன்னைக்கு.
நீங்கள் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது.
ஆமாம், என்னென்ன போடுறாங்கன்னு பார்த்துக்குங்க. எவ்வளோம்மா வரமிளகா?
வரமிளகாய் ஒரு 5 எண்ணம் போடலாம்.
5 எண்ணம்.
பச்சை மிளகா 2 தாளிச்சு விட்டுக்கலாம்.
ஆ,
வெங்காயமெல்லாம் முழுசாத்தான் போட்டு தாளிக்கணும்.
தாளிக்கணும். அதுக்காக வைக்குமா மஞ்சத்தூள், மஞ்சள் அதிலே போட்டு அரைச்சிடணும்.
மஞ்சத்தூள் கொஞ்சம். அவ்வளோதான். ம்.
ம், சரி, ஓகே.
இப்போ இதை அரைக்கலாம்.
ம், அரைச்சி எடுத்துடலாமா?
அரைச்சிட்டு அப்புறம் தாளிச்சு விட்டுடலாம்.
ஆ, சரிம்மா.
ம்.
சரி, இதை அரைச்சி எடுத்துருங்க.
ம்.
சரி, தண்ணி ஊற்றி தான் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோணும்.
ஆமாம் ஆமாம், இல்லாட்டி அரைவாடாது.
நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் அதே.
ம்.
அம்மா.
இந்த எண்ணெய் ஊற்றுறேன்டா,
ஆ, சரி ஊற்றுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு.
நிறைய ஊற்றணும்.
ஆ, ஓகே. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ம்.
இங்கே பாருங்க, கலராக இருக்குது. அடுத்ததுமா
காயிட்டு.
அரிசியும் பருப்பு சாப்பாடு. இந்த பக்கம் என்ன? தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை வச்சுருக்கீங்க.
ம்.
சரி.
கடுகு போடுறேன்.
ஆ, சரிம்மா.
கடுகு பொரியட்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாப்பாடு. ஏம்மா?
சாம்பார் வைப்பேன்.
ஆ.
இன்னைக்கு பையன் கேட்குறான்ட்டு அரிசியும் பருப்பு போடுறேன்.
ஆ. சரி, எல்லாத்துக்குமே பிடிக்குமாச்சே.
இந்தா வெங்காயம் போடுறேன்.
ஆ சரிம்மா. ம். சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டுருவோண்ணே,
நிறையா போடலாம், நிறையா போடுறேன்.
நல்லா இருக்கும்.
பச்சை மிளகாய் கருவேப்பிலை,
ம். நல்லா வதங்கட்டும்.
தக்காளியும்
தக்காளியும் போட்டுடலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடுறதா?
மஞ்சள் பொடி ஏற்கனவே போட்டிருக்கிறேன், கொஞ்சம் போடுறேன்.
ஆ. கொஞ்சம் போட்டுக்கலாம். ம்.
அரிசி எல்லாம் போடுறதுனால
ம். அரிசியை கழுவி எடுத்து வச்சிட்டோமா, தண்ணியை ஊற்றி வச்சிட்டேன். 3 டம்ளர் அரிசி வச்சிங்களா பெருசில்?
ஆ
பருப்பு வந்து சின்ன கிளாஸில் 2 கிளாஸ் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
சரி, இது நல்லா வணங்கட்டும்.
வணங்கினதுக்கு பிறகு இந்த அரைச்சி வச்சதை இந்த மிளகெல்லாம் ஊற்றணும்.
ம். சரிங்க. அது நல்லா வதங்கட்டுமா இப்போ?
வணங்கிடுச்சு. என்ன அரிசி போட்டோம்னா
ம்.
வெங்காயம் வதங்கிடுச்சு.
மிளகாத்தூளெல்லாம் எதுவும் தேவையில்லை, இதுலேயே காரம்.
காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
சரி.
பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கிறோம், வரமிளகா போட்டிருக்கிறோம்.
ஆ.
இதெல்லாம் இப்படி ஊற்றுறேன்.
ம். இப்போ அரைச்ச விழுதையும் ஊற்றுறாங்க. நல்லா பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு அரைச்சி ஊற்றுனா நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஏம்மா?
இதில் விட அம்மியில் அரைச்சி ஊற்றுனா இதில் விட சூப்பராக இருக்கும்.
ஆ.
நாம் மிக்சியில் ஊற்றுவோம்.
ஆ. தண்ணி ஊற்றி கழுவி அதை ஊற்றிடலாம்.
ஆனால் தனியாக சோத்துக்குள்ள உட்காந்து சாப்பிடணும்.
நல்லா இருக்கு. ஏம்மா? ஆனால் அந்த சுட சுட சாப்பிடும்போது தான்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், ரேஷன் சாப்பாட்டை சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ரேஷன் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
வச்சு இறக்கணும், ஆவி பறக்க.
பக்கத்துல எல்லாம் கேட்பாங்க.
அதுதான் பாருங்க இன்னைக்கு அந்த அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு.
உப்பு
ஆ, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
பத்தலைன்னா போடலாம்.
ம்.
அம்மா கைப்பக்குவத்தில் அரிசி பருப்பு சாப்பாடு நம்ம வீட்டில் இன்னைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் நாங்கள் வச்சாலும் நீங்கள் வைக்கிற மாதிரி வர்றதில்ல. தண்ணி வந்து அளந்து ஊற்றி வச்சுட்டாங்க அம்மா.
ம்
இப்போ அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், டக்குன்னு வேலை முடிஞ்சுதாம்மா.
ம்
இதுக்கு இது சைட் டிஷ் எல்லாம் ஒன்றும் செய்யலையாம்மா இன்னைக்கு?
ஒன்றும் செய்யலையே, ஊறுகாய் இருக்குது. லேட் ஆயிடுச்சு.
சரிம்மா, சரி ஓகே. மணி இப்போ 1:30 ஆகி போச்சுமா, பசிக்குது.
மாவெல்லாம் ஆட்டா லேட் ஆயிடுச்சு.
ஆ ஆமாம், இன்னைக்கு கரண்ட் போயிடுச்சுன்னு நான் கொண்டு வந்து உங்ககிட்ட மாவை கொடுத்துட்டேன்.
ம்
அதை ஆட்டி வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. உப்பு சரி பார்த்துக்கலாம்.
குடிச்சாதான் தெரியும்.
ம், உப்பு சரி பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியதுதான். ஏம்மா
ம்
எத்தனை விசில் விட்டு எடுக்கணுமா?
3 விசில், 2 விசில் விட்டு 3வது விசில் நிறுத்தணும்.
2 விசில் விட்டு 3வது விசிலில் நிறுத்திடணும்.
3வது விசில் வரோரம்.
ம்,
அவ்வளோதான்.
உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்காம்மா?
கொதி வரட்டு.
பார்த்துட்டிங்களா? ஓ, கொதி வந்ததுக்கப்புறம் தான்
டேஸ்ட்டு
டேஸ்ட் பார்க்க முடியும். ஆமாம், உப்பு கரெக்ட். ஆ அம்மா காரம் பத்தலையா?
கொஞ்சம் காரம் பத்தாது சாமி. ஆமாம், ஒரு இத்தினூண்டு போட்டுக்கலாம்.
ஆ சரி, நல்லா கொதிச்சிருச்சு.
ஆமாம்,
நல்லா கொதி வந்துட்டே இருக்கு. அம்மா நீங்கள் எப்பம்மா சாப்பாடு செய்கிறது?
உப்பு மட்டும் பாரு, உப்பு பாரு, உப்பு பாரு.
பசிக்குது. உப்பு பார்க்கணுமா? நான் தான் பார்க்கணுமா?
ம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கீங்க. காரம் அடிக்க போதுமா?
சூப்பராக இருக்குது.
உப்பு கொஞ்சம் பத்தலம்மா, கொஞ்சம் பத்தாமல் இருக்குது.
சோறு சோறு வெந்ததுன்னா சரியாக போயிடும். சோறு வெந்ததுன்னா காரமெல்லாம் அதில் இழுத்துக்கு.
ஆ எடுத்துக்கோ. இங்கே பாருங்க, பார்க்குறக்கே அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் சமைச்சு கொடுங்கம்மா, பசிக்குது.
போதுமா?
ம் போதுமா.
பாஸ்கெட் போட்டுடலாம்.
இப்போ மூடி வச்சு வெயிட் வந்தோன்னா எடுத்துடலாம்.
ஆ ஆ
3 விசில் வரட்டும். சரி ஓகே.
ஓ வந்துருச்சு வந்துருச்சு, இங்கே வா.
விசில் வந்துருச்சா? ஓ, இங்கே விசில் வந்துருச்சு. என்ன பண்ணுறீங்க?
இந்தா சட்னி அரைக்கிறேன்.
இப்போதான் வெறும் சாப்பாடு மட்டும்தான் சொன்னீங்க. சாப்பாடு ஊறுகாயுமா?
பீட்ரூட் இருந்ததா தொட்டுக்கறக்கு இல்லை.
ஆ ஆ ஓ, தொட்டுக்கிறதுக்கு வேணுமா? அதுக்கு?
பீட்ரூட்டு வணக்கி சட்னி அரைக்கணும்.
ஆ சரி சரி, சைட் டிஷ் வேணும் இல்லையா?
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் செய்வேன், பொரியல் பண்ணுவேன்.
ஆ ஆ
அரிசியும் பருப்பும் சாப்பாட்டுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் சூப்பராக இருக்கும்.
பொரியல் தான் காம்பினேஷனாக இருக்கும். ஆமாம், இன்னைக்கு அம்மா வந்து அது செய்யலை, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இல்லை.
கத்திரிக்காய் இல்லை, உருளைக்கிழங்கு இருக்குது, கத்திரிக்காய் இல்லை.
ஆமாம். ஆ அதனால் பீட்ரூட் சட்னி அரைக்கிறாங்களாம்மா கூட. சரி ஓகே.
சூப்பராக இருக்குது.
ம், பெருசு பெருசாக போட்டிருக்கீங்கம்மா, வணங்கிருமா?
வெந்தது
சரி.
இப்படி வணக்கி கடலப்பருப்பெல்லாம் போட்டு வறுத்து சட்னி ஆயிடும்.
ஆ. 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 எங்க அதுக்கும் சொரவி எடுத்து வச்சிருக்கீங்க? விசில் வரட்டும் வரலான்னு பார்த்தேன். ம், காட்டுங்க.
என்ன 5 நிமிஷத்து வேலை.
என்னென்னம்மா? கொஞ்சமாக தான் தேங்காய் வச்சுருக்கீங்க. அப்புறம் கருவேப்பிலை தழை.
ஆமாம், அவ்வளோதான் இருக்குது. உரிக்கோணும்.
ஆ சரிம்மா, போதும். நம்ம சைட் டிஷ் தானே.
இது ஒரு நேரம் தானே.
கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கீங்க.
இந்த வரமிளகா போட்டிருக்கிறேன்.
ஆ, வரமிளகா போட்டுருக்கு. பரவாயில்லையே, எங்கள் அம்மா டக்கு டக்குன்னு செஞ்சிடுறாங்க. ம். கடலைப்பருப்பு, பீட்ரூட்டு, வரமிளகா, கருவேப்பிலை தழை, அப்புறம் கொஞ்சம் புளி, தேங்காய், அவ்வளோதான். உப்பு போட்டு அரைச்சிட வேண்டியதுதான்.
லேட் ஆயிடுச்சுல்ல?
ஆமாம்மா, பசிக்குதும்மா. நீங்கள் செய்யறதுக்குள்ள என் பசி போயிடும்.
ஆயிரம் ஆயிரம் வெயிட்டு இறங்குறதுக்குள்ளே அரைச்சிடலாம்.
ம். சரி.
தண்ணிக்குள்ளாச்சும் 5 நிமிஷத்தில் இறங்கும்.
ஆறிடும், அரைச்சிடலாம்.
தேங்காய்
ம், தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் இருந்தால் போதும்.
காய் கம்மி தானே.
ஆ, அரிசி ஒரு சாப்பாடும் காரமாக தானே இருக்கும். அவ்வளோதான். சைடு கேப்பில் எங்கள் அம்மா ஒரு சட்னிக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எங்களுக்கு. ஆமாம், எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஏம்மா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். வேறுங்க, டக்குன்னு எங்கள் அம்மா செஞ்சுட்டாங்க. இதை அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ளே வச்சோம்னா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு சாப்பிட வேண்டியதா ஏம்மா?
அவ்வளோதான்.
சரி, ஓகே. பாறை வச்சு இதை அரைச்சி எடுத்துக்கலாம் கெட்டியாக.
ஆ ஆமாம், இது தண்ணியில் வைக்கலாம்.
ஏம்மா? ஆ, தண்ணியில் வச்சுருங்க. தண்ணிக்குள்ளே வச்சுட்டா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டிங்களா?
அரைச்சாச்சு.
அரைச்சி இங்கே கொண்டு எடுத்து வச்சிட்டிங்க. சரி சரி, இங்கே பாருங்கள், இப்படி கெட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாங்க தனியாக, இது இருக்கட்டும். அப்படியே வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடும் ரெடி. ஆவி பறக்குதுமா. இந்தாங்க
மல்லித்தழவே இல்லை.
மல்லித்தலை. பரவாயில்லம்மா, சூப்பராக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு சாப்பாடு. அதேம்மா அது பின்னாடி காம்பு பிடிச்சி கிளறீங்க?
சோறு கையாட்டு போயிடுங்க.
ஓ சரி சரி, அதனால் அப்படி கிளறீங்களா?
அப்போ தான் பல பலன்னு.
சரிம்மா. அப்படியே எடுத்து போட்டோம்னா குழஞ்சி போயிடும், நசுங்கிடு சாப்பாடு. இப்படி தான் கிளறணும்.
ரெடி. அரிசியும் பருப்பும் சாப்பாடு.
சாப்பாடு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பீட்ரூட் சட்னி வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
சரி, சாப்பிட்லாமா?
இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாப்பாடும் பீட்ரூட் சட்னியுமே இன்றைக்கி செஞ்சு காட்டியாச்சு. ஏம்மா?
இதே மாதிரி செய்யணும்.
ஆமாம், இதை ஹாட் பாக்ஸில் போடுங்க வாங்க கொஞ்சம்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரேஷன் அரிசி சாப்பாடு தான், ஆனால் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடும்.
சரி, ஓகே. இதை டேஸ்ட் பார்த்துடலாமாம்மா?
ம்.
இதில் கொஞ்சம் வைங்க, நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறேன். நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள் இல்லைண்ணா.
நீயே சாப்பிடு.
ம், சரிம்மா. நீங்களும் சாப்பிடுங்கம்மா கொஞ்சம் எடுத்து. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். சுடுது,
மெதுவா. மணக்குது. மணம்.
மணக்கு தான். ஆமாம், வாய் சுட்டுருச்சு. அம்மா சூப்பராக இருக்குதும்மா, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? எல்லாரும் சாப்பிட்லாமா?
ஓ, எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே. ஆமாம், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாம், பீட்ரூட் சட்னி,
ம்.
அப்புறம் அரிசி பருப்பு சாப்பாடு.
அரிசி பருப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ம்.
Okay, bye பாய்.
பாய்.